அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெங்கும் உள்ள அனைத்து மதங்களையும் சமயங்களையும் ஒருங்கிணைக்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் தமிழ் மண்ணில் வந்து அவதரித்தவர் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் என்று சன்மார்க்க அன்பர்களால் போற்றப்படும் சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகள் அவர்கள் உருவாக்கியதுவே வடலூர் ஞானசபை எனும் ஆன்மீகத்தின் நவீன அறிவு திருக்கோயில். இத்திருக்கோயிலை உருவாக்கிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் பிரபஞ்சத்தின் ஒற்றை கடவுளாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் நிலையான அரூப ஜோதி நிலையை அடைவதே மனித பிறப்பின் குறிக்கோள் என உலகிற்கு அறிவித்து அதனை அடையும் வழியை கண்டுபிடித்து மரணமில்லா பெருவாழ்வு என்று அதற்கு பெயரையும் சூட்டியவர் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான். மேலும் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான நெறிமுறைகளை திருவருட்பா ஆறாம் திருமுறை பாடல்களிலும் திருவருட்பா உரைநடை பகுதிகளிலும் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகவும் விரிவாக விளக்கி தானே அவ்வழியில் முழுமையாக நின்றும் காட்டி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிலையான அரூப ஜோதி நிலையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டில் அடைந்து காட்டி உலகெங்கும் சன்மார்க்கம் என்ற பெரும் ஆன்மீக புரட்சிக்கு வித்திட்டவரே திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் என்ற அவதார புருஷன் ஆவார். மேலும் நம் பெருமானாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் அனைத்து சாதி மத மக்களும் எந்தவித வேறுபாடுமின்றி இந்நிலையை அடைய வேண்டும் என்று அறிவுறுத்தியவர். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அரூப ஜோதியாக தில்லையில் திருக்கூத்து எனும் நடனமிடும் நடராஜ பெருமானாக விளங்கி பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ற அரூப ஜோதியே நடராஜர் நிலையிலிருந்து அனைத்து உயிர்கள் மற்றும் பொருட்களிலும் உள்ளும் புறமும் ஆக அண்ட சராசரங்களிலும் அணுவிற்குள் இருந்தும் இப்பிரபஞ்சத்தை இயக்கும் மெய்ப்பொருளாக விளங்குகிறது என்பதே தமிழ் மெய்யியல் கூறும் மெய்ப்பொருளாகும். இதையே வாழையடி வாழையாக வந்து உயர்ந்த ஆன்ம நிலையை அடைந்த தமிழ் மெய்யியல் ஞானிகளால் சிதம்பர ரகசியம் என்று விளக்கப்பட்டு வந்துள்ளது என்பதை திருவருள் பிரகாச வள்ளல் பெருமான் வந்து அறிவித்தபடி நாம் இன்றும் அறிகிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வடலூரில் வசிக்கும் அருட்செல்வி அம்மையார் அவர்கள் ராமலிங்க சுவாமிகளின் படைப்புகளில் சமரச சுத்த சன்மார்க்க நெறியின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் ஆராய்ச்சி செய்து திருவருட்பாவில் சைவ வைணவ நெறியில் ஆரம்பிக்கும் திருவருட்பாவின் ஒன்றாம் திருமுறையிலிருந்து சன்மார்க்கத்தின் உச்சமாக விளங்கும் சுத்த சமரச சத்திய சன்மார்க்க சங்கத்தை விளக்கும் திருவருட்பாவின் ஆறாம் திருமுறை வரை உள்ள ஆறாயிரம் பாடல்களில் சமரச சுத்த சன்மார்க்க நெறி எத்தனையாவது திருமுறையில் எந்த பாடல்களில் இருந்து தோற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்து உள்ளது என்ற முக்கிய தலைப்பில் ஆராய்ச்சி செய்து வெற்றிகரமாக ஆராய்ந்து தன் ஆராய்ச்சி ஆய்வேட்டை வெற்றிகரமாக வெளியிட்டு முனைவர் பட்டத்தையும் பெற்றவர். விருதாளர் தயவுத்திரு அருட்செல்வி அம்மா அவர்கள் அவர்களின் ஆய்வு பேராசிரியர். தமிழகத்தில் ஆசீவகர்கள் எனும் புகழ்பெற்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதிய நூலாசிரியரும் மற்றும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் ஆவார். அவர் பெயர் திருமதி ரா விஜயலட்சுமி அவர்கள். பேராசிரியர் மற்றும் முனைவர் விஜயலட்சுமி அவர்களின் ஆய்வு பேராசிரியர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற மொழியியல் வல்லுநரான Thomas Barrow, professor, Oxford University ஆவார். இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த தாமஸ் பரோ அவர்கள் அதே நாட்டைச் சேர்ந்த ஏஎல் பாஷம் என்ற மிகப்பெரிய வரலாற்று பேராசிரியரின் நண்பர். மேலும் ஏஎல் பாஷம் அவர்களின் மாணவர்தான் ரொமிலா தாப்பூர் என்ற பிரபலமான இந்திய வரலாற்று ஆசிரியர் ஆவார். ஆக இந்தியாவின் மிக பிரபலமான வரலாற்று ஆசிரியரான ரொமிலா தாப்பூர் அவர்களின் பேராசிரியரே ஏஎல் பாஷம் ஆவார். ஏஎல் பாஷம் இங்கிலாந்து பேராசிரியரின் நண்பர்தான் தாமஸ் பரோ என்ற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர். தாமஸ் பரோவின் ஆய்வு மாணவர்தான் பேராசிரியர் ரா விஜயலட்சுமி அவர்கள். அவரின் ஆய்வு மாணவர்தான் நம் விருதாளரான முனைவர் ப அருட்செல்வி அவர்கள். முனைவர் ப அருட்செல்வி அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்தவர். தமிழில் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களை பெற்றவர். சன்மார்க்கம் தொடர்பான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல், திருவருட்பா நூல்களை இலவசமாக வெளியிட்டும் குழந்தைகளுக்கு திருவருட்பா மற்றும் திருக்குறள் கற்றுத்தந்து வழிகாட்டி வருவதோடு சமரச சுத்த சன்மார்க்க நெறி, திருவருட்பா நோக்கமும் பயனும் மற்றும் ராமலிங்கரின் தத்துவங்கள் உள்ளிட்ட பல நூல்களை வெளியிட்டவர். முனைவர் ப அருட்செல்வி அவர்களின் சன்மார்க்க பணிகளை பாராட்டும் வகையில் இவருக்கு தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது வழங்கி விருது தொகையாக சுமார் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான காசோலையும் தங்கப்பதக்கத்தையும் தகுதி உரையையும் வழங்கி சிறப்பித்துள்ளது.
தயவுத்திரு அருட்செல்வி அம்மா அவர்களின் தந்தையார் பெரும் தமிழ் புலவர் இளங்கண்ணனார் ஆவார். அவரது தாயார் சீதாலட்சுமி அம்மையார் ஆவார். தமிழ் புலவர் இளங்கண்ணனார் அவர்கள் தீவிர சன்மார்க்க நெறி நின்றவர். திருவருட்பா பாடல்கள் பலவற்றிற்கு விளக்க உரை எழுதியவர். தமிழ்நாடெங்கும் பல திருவருட்பா சொற்பொழிவுகள் ஆற்றியவர். முக்கியமாக சிலேடை அதிகமாக உள்ள திருவருட்பாவின் இங்கித மாலை என்னும் திருவருட்பா பாடலுக்கு உரை எழுதியவர். அதனாலேயே இவர் இங்கித மாலை புலவர் இளங்கண்ணனார் என்றும் பிரபலமாக அறியப்படுபவர். திருவருட்பா மற்றும் சன்மார்க்க நெறியில் நின்றதாலேயே தன்னுடைய இளைய புதல்விக்கு அருட்செல்வி என்ற சன்மார்க்க பெயரை சூட்டி மகிழ்ந்துள்ளார். முனைவர் தயவுத்திரு பா. அருட்செல்வி அம்மையார் அவர்கள் தமிழ் வளர்ச்சித் துறையில் உதவி இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து வடலூரிலேயே ஞானசபைக்கு அருகிலேயே வசித்து தன் வாழ்நாள் முழுவதையும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானின் திருவடிகளுக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் ஜீவகாருண்ய பணிகளில் ஈடுபடுவதையே தன்னுடைய குறிக்கோளாக வைத்துக்கொண்டு பல சன்மார்க்க சங்கங்களுக்கு உதவி வருகின்றார். தயவுத்திரு அருட்செல்வி அம்மா அவர்களின் தாய்மாமன் மற்றும் அக்காள் கணவர் ஐயா பாலசுந்தரம் மற்றும் அவர்கள் புதல்வன் சுரேஷ் ஆகியோர் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இவ்விருது ஜனவரி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தமிழ் இசைக் கல்லூரி வளாகத்தில் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய பகுதிகளை நாம் இக்காணொலி வாயிலாக கண்டுகளிக்க இருக்கின்றோம்.
முனைவர் அருட்செல்வி அவர்கள் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் விருதும், முனைவர் மஞ்சுளா அவர்கள் காரைக்கால் அம்மையார் விருதும், நாடு போற்றும் இதழாகவும் ஒரு நுணுக்கமாக சட்டங்களை மட்டுமே ஆய்ந்து மொழிபெயர்த்து கடந்த முப்பது ஆண்டுகளாக தனி நிலையில் சட்டக்கதிர் என்ற ஒரு மாபெரும் இதழினை நடத்தி கொண்டிருக்கின்ற சட்டக்கதிர் ஆசிரியரும் முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய மிக நெருக்கமான தோழராகவும் இருக்கின்ற திரு we are Sampath அவர்கள் இன்றைக்கு பெறுகின்றார்கள்.
அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது முனைவர் ப அருட்செல்வி.